ராமராமா. இருபத்தி ஒன்பதாம் தேதி அக்டோபர் விஸ்வாவசுவரணம் ஐப்பசி மாதம் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை சௌமியவாசரக திதி அஷ்டமி திதி. புதன்கிழமையும் அஷ்டமியும் ஒன்றாக சேர்ந்திருக்கு. இது அலப்தயோகம் அப்படின்னு பஞ்சாங்கங்கள்ல குறிப்பிடுவா. அதாவது புதவாரேண சாஷ்டமி அப்படின்னு புதன்கிழமையில அஷ்டமி திதி சேர்ந்தா சூரிய கிரகண சந்நிபாக அப்படின்னு சூரிய கிரகணத்துக்கு சமானமான புண்ணிய காலம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அதனால இன்றைய தினம் நாம் பண்ணக்கூடியதான விசேஷமான நதி ஸ்நானங்கள், புண்ணிய நதி ஸ்நானங்கள், தேவதா தரிசனங்கள், தானங்கள் எல்லாத்துக்கும் அபரிமிதமான அளவிட முடியாததான ஒரு பலனானது இருக்கு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. மகா புண்ணிய காலம் இன்னைக்கு. நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி பன்னெண்டு நிமிடம் வரை, பின்பு சிரவண நட்சத்திரம். யோகா சூல யோகா, கரணம் பத்ராகரணம். விசேஷம் கோஷ்டாஷ்டமி, அலப்ய யோகா. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை.
இன்றைய தினம் புதாஷ்டமி என்று குறிப்பிட்டீர்கள், அதன் சிறப்பை பற்றி கூறவும்.
புதாஷ்டமி அப்படிங்கிறது ஒரு பெரிய மகா புண்ணிய காலம். அமாவாஸ்யாத்து சோமேன சப்தமி பானுனா சக சதுர்த்தி பூமிபுத்திரேண புதவாரேண சாஷ்டமி சதஸ்ரஸ்திதயஸ்த்வேதாக சூரிய கிரகண சந்நிபாக அப்படின்னு சூரிய கிரகணத்துக்கு சமானமான புண்ணிய காலம் இந்த புதன்கிழமையில அஷ்டமி திதி சேர்ந்தா அப்படின்னு சாஸ்திரம். அதனால சூரிய கிரகணத்தும் போது நாம் தானம் பண்ணினா லட்ச மடங்கு பலன் அதிகம்னு எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அதே மாதிரி இன்றைய தினம் நாம் பண்ணக்கூடிய தானங்களுக்கு பலன்கள் அதிகம். அதனால நிறைய நாம் இன்னை இன்றைய தினம் தானங்கள் பண்ணணும். அதே மாதிரி இன்னைக்கு கோபாஷ்டமி, கோஷ்டாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய புண்ணிய காலம். கார்த்திகேயா அஷ்டமி சுக்லா நேயா கோபாஷ்டமி புதைஹி தத்ர குறியாத் கவாம் பூஜாம் கோக்ராசம் கோபிரதட்சிணம் அப்படின்னு ஸ்மிருதி கௌஸ்துபம் அப்படிங்கிற புஸ்தகமானது நம்மளுக்கு சொல்றது. இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய அஷ்டமி கார்த்திகம் அப்படிங்கிறது சாந்திரமான ரீதியா கார்த்திகை மாசம் நடக்கிறது. அதனால இந்த மாசத்துல வரக்கூடிய இந்த அஷ்டமி திதி இருக்கே, இதுக்கு கோபாஷ்டமின்னு பேரு அப்படின்னு சொல்லி முதல்ல பசுமாடை பூஜை பண்ணணும், பசுமாட்டுக்கு புல்லு கொடுக்கணும், கோக்ராசம் கொடுக்கணும், பிரதட்சணம் பண்ணணும். பதினாறு தடவை பசுமாட்டை பிரதட்சணம் பண்ணினா ரொம்ப புண்ணியம்னு சொல்லப்பட்டிருக்கு. கண்ணோட கூடியதான பசுமாட்டை பிரதட்சணம் பண்ணணும். கோ கண்டூயனம்னு பேரு. கண்டூயனம் அப்படின்னா சொரியறது. பசுமாட்டுக்கு கழுத்துல இப்படி தொங்கும் அந்த இடத்த சொரிஞ்சு விடணும் பசுமாட்டுக்கு, அதுக்கு கோ கண்டூயனம் அப்படின்னு பேரு. மகாபாபங்கள்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பசுமாட்டை அப்படி சொரிஞ்சு விட்டா அதுக்கு அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். அதனாலதான் கிராமங்கள்லாம் பசுமாடு இருக்கிற இடத்துல ஒரு கம்பை நட்டு வச்சிருப்பா. அது போய் அரிச்சா அந்த இடத்துல போய் கழுத்தை போய் சொரிஞ்சுக்கும். அதனால அந்த அப்படி அந்த கழுத்தை சொரிஞ்சு விட்டா மகாபாபங்கள்லாம் போகும்னு இருக்கு. அதனால பசுமாட்டை சேவை பண்ண வேண்டியதான ஒரு நாள் இன்னைக்கு. ராமராம்.